கன்னியாகுமரியிலே வான்முட்ட நிற்கும் திருவள்ளுவர் சிலை கலைஞர் கருணாநிதி அவர்களால் திட்டமிடப்பட்டு அவராலேயே கட்டப்பட்டு திறந்தும் வைக்கப்பட்டது. கடல் நடுவே நீர்மட்டத்திலிருந்து 30 அடி உயரமுள்ள பாறை மீது அமைத்த 133 அடி உயரச் சிலை இந்த வள்ளுவர் சிலை. 3 டன் முதல் 8 டன் வரையுள்ள 3681 கருங்கற்களால் இந்த சிலை நிறுவப்பட்டது. சிலையின் மொத்த எடை 7000 டன். முகத்தின் உயரம் 10 அடி, கொண்டை 3 அடி, முகத்தின் நீளம் 3 அடி, தோள்பட்டை அகலம் 30 அடி, கைத்தலம் 10 அடி. மொத்தம் 6 கோடியே 14 லட்சம் ரூபாய் செலவில் பணியாளர்கள், சிற்பிகள், உதவியாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர் என 150க்கும் மேற்பட்டோர் நாள் ஒன்றிற்கு 16 மணி நேரம் உழைக்க இந்த சிலை உருவானது. இது பார்ப்பதற்கு ஒரே கல் போல தோன்றினாலும் பல்லாயிரம் கற்களால் உருவானது. தமிழன் வாழும் வரை இந்த சிலை வாழும்.